இன்னொன்று, நாம வந்து நம்ம ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கோம். யாரு சொல்லி நான் சீர்திருத்த கோரிக்கைகள்னு போடலை. டிஎன்பிஎஸ்சியில் எனக்கு என்னென்ன சீர்திருத்தங்கள் வேணும்னு இருக்கேன். நான் நிச்சயமா இதை நூறு பக்க அறிக்கையாக கொடுப்பேன். ஒரு ரிசர்வேஷன் எனக்கு வேணும்னு நான் கேட்பேன். என் எங்க சும்மா ஏதோ கையெழுத்துக்க வாங்கி கொடுத்துட்டு அப்படியே போயிடுவான்னு நினைக்காதீங்க. கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த முயற்சியை எடுத்துட்டு போகணும்னு தான் இந்த அமைப்பை நான் ஏற்படுத்துறேன். நம்ம நினைச்ச நினைச்ச காரியத்தை முடியிற வரைக்கும் இது தொடரணும். சும்மா கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க வாங்கி வச்சுட்டு போங்கன்றுவாங்க, திருப்தி ஆயிடுமா? அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம என்ன மனசுல நினைச்சோமோ அதை செய்யணும், அவ்வளவுதான். அதை செய்யற வரைக்கும் நிச்சயமா வந்து நாம வந்து அந்த விஷயத்தை நம்ம எடுத்துட்டு போகணும். மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. நம்மளை என்னைய பொறுத்தவரை என்னிடம் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. அவங்களுடைய மனநிலை என்ன, அவங்களுடைய குரல் என்னன்னு எனக்கு தெரியும். நான் ரெண்டு விதமா மாணவர்களை தயார்படுத்தணும். ஒரு பக்கம் மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி தயார்படுத்தணும். ஏன்னா இந்த போட்டி நிறைந்த உலகத்துல அறிவினார் ஆவதறிவார், அறிவிலார் அக்தறி கல்லாதவர் இல்லையா? அவன்கிட்ட சொல்லிக் கொடுக்கணும். மதிநுட்பம் நூலோடு உடையாருக்கு அதிநுட்பம் யாவல முன்னிற்பவேன்னு சொல்லி எப்படி சூழ்ச்சி செஞ்சாலும் நீ படிச்சு முன்னேறி வர்றதுக்கு இந்த சமூகத்துல உன்னை நம்பி உங்க அம்மா இருக்கா, நீ எப்படி வரணும். Not only government exams மட்டும் இல்லை, எப்படி வரணும்னு சொல்லி கொடுக்கணும். இன்னொரு பக்கம் நியாயமற்ற தேர்வு முறையை எதிர்த்து குரல் கொடுக்கணும். ஏன் எனக்காக நிறைய யூடியூப் ஆசிரியர்கள் சைன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு நான் எல்லா கோச்சிங் சென்டர்ஸையும் அப்ரோச் பண்ணுவேன். அவங்க என்னை நான் ப்ரெஸ்டீஜ் பார்க்க போகிறதே கிடையாது. நான் எல்லார்ட்டையும் கேட்பேன். கேட்டுட்டு கொண்டு போய் என்னால் முடிஞ்சு கொடுக்கறது கொடுக்கும்போது நான் கூட கொடுக்க போறது இல்லை, மாணவர்கள் சார்ந்த பிரதிநிதிகள் மூலமாக தான் கொடுக்க போறேன். ஏன்னா நமக்கு தேவை நோக்கம் நிறைவேறணும், அவ்வளவுதான். அந்த நிறைவேறலைன்னா கூட இது விட போறது இல்லை, தொடர்ந்து இந்த விஷயத்துக்காக குரல் கொடுக்க தான் போறோம், அவ்வளவுதான். அதனால என்னை பொறுத்தவரை அந்த போட்டித் தேர்வு அமைப்புகளுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்றது தான், தயவு செஞ்சு உண்மையை விசாரிங்க. அந்த உண்மையை விசாரிச்சு உண்மையிலேயே நான் தப்பு பண்ணியிருக்கேன்னா நீங்க என்ன தண்டனைனாலும் கொடுங்க, நிச்சயமா கொடுக்குறேன். ஆனா ஏதோ மன வருத்தத்துல தொடர்ந்து வந்து என்னைய ஒரு கார்னர் பண்றதா நீங்க பாக்குறீங்க. லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போன ஒரு பையனை அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க. அப்ப எப்படிங்க கஷ்டமா இருக்கு? என் ஸ்டூடெண்ட் கஷ்டப்படுறத நான் எப்படிங்க ஒத்துக்க முடியும்? கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போன ஒரு பையனை, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த பையன், இவர் வந்து தப்பா தான் வந்தாருன்னு சொல்லி மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அந்த பையனுக்கு போலீஸ் என்கொயரி வச்சு அவனை விசாரிச்சு கடைசி அவங்க என்ன தெரியுமா முடிவு பண்ணா, இந்த பையன் டேலண்டான பையன் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த பையன் அவ்வளோ டேலண்ட், யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்த பையன், யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்த ஒரு பையன், கிட்டத்தட்ட டூ இயர்ஸாக தொடர்ந்து எழுதுற எல்லா எக்ஸாம்லையும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த ஒரு பையன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த பையன், அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஒரு மாணவரை உள்ளாங்க. ஈஸியாக வாய்க்கு வந்ததை பேசுறாங்க. ஒருத்தர் உ- உயர்வை பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பை பார்க்கணுங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு அந்த உழைப்பை பார்க்கணும். ஒரே வார்த்தையில ஈஸியாக சொல்லிட்டு போயிடுது. அதே மாதிரி எஸ்ஏ எக்ஸாம் சம்பந்தமே இல்லாமல் எஸ்ஏ எக்ஸாம் பிரச்சனை என்னை இழுத்து விட்டாங்க. எஸ்ஏ ஏங்க இப்போ கண்டினியூ நம்பர் கொடுக்கறது டிஎன்யூஎஸ்ஆர்பி, பரீட்சை நடத்துறது மாவட்ட காவல் நிர்வாகம், பரீட்சை நடத்துறது மாவட்ட காவல் நிர்வாகம். ஒருத்தன் பக்கத்துல உட்காந்து கேட்டு பார்த்து எழுதுறான்னா அது ஒழுக்கம் இல்லாத மாணவர்கள். என்னைக்கும் பாடத்திட்டத்தையும் நேர்மையும் சொல்லித்தர நான் எப்படிங்க இந்த பிரச்சனையில வருவேன்? நான் யாருக்காவது அப்ளை பண்ணி கொடுத்தனா, இல்லை நான் ஏதாவது எக்ஸாம் சூப்பர்வைசிங் பண்ணனா, இல்லை நான் ஏதாவது வந்து எப்ப மாதிரி ஏதாவது பசங்களை நீ பார்த்து எழுதுன்னு நே- தவ- நேர்மைக்கு தவறான முறையில ஏதாவது ஒரு ஸ்டூடெண்டை நான் வழி நடத்திருப்பேன்னு நீங்க சொல்லுங்க. அந்த ஒரு செகண்ட்லயே நான் வந்து அடுத்த செகண்டே நானே என் கழுத்தை எடுத்துக்கிறேன், நானே என் கழுத்தை எடுத்துக்கிறேன். நேர்மைக்கு தவறி நீங்க ஸ்டூடெண்டை வழிகாட்டுனீங்க, உங்க ஸ்டூடெண்டை தப்பான்னு.
நம்மகிட்ட படிக்க வரவன் எல்லாரும் நேர்மையானவன்னு சொல்ல முடியுமா? அவன் செய்வான் ஏதாவது ஒரு தப்பு, அப்பவும் நம்ம கண்டிச்சா திட்டுவோமே தவிர ஒருத்தரையும் நாம் அவன் தவறுக்கு துணை போனது கிடையாது. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆளி எனப்படுவார்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில வந்து கூப்பிட்டாங்க, என்கொயரிக்கு கூப்பிட்டாங்க, விசாரணைக்கு. அவங்கள்ட்ட நான் திருக்குறள் தான் சொன்னேன். சார், எக்ஸாம் கண்டக்ட் பண்ணது நீங்க, கண்டினியூ நம்பர் கொடுத்தது நீங்க, பசங்க ஒழுக்கம் இல்லாத மாணவர்கள், நான் பாடத்திட்டத்தை சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆளு, அவ்வளவுதான் சார். என் பிள்ளைங்களுக்கு நான் நல்லா தான் சொல்லியிருக்கேன். அன்னை வளர்க்கும் போது எல்லா பிள்ளையும் நல்லா வரணும்னு தான் வளர்ப்பா. ஏதோ ஒரு பசங்க செய்யற ஒரு சில தப்புகளை என் மேல வேணுக்குனே அவங்க சேர்த்து விடுறாங்க சார். எந்த ஒரு சூழ்நிலையும் நான் யார் ஒருத்தருக்கும் எந்த அப்ளையும் பண்ணி கொடுக்கல, யாருக்கும் நான் தவறுக்கு துணையா நின்னதில்லை. என்னுடைய வளர்ச்சி நிறைய பேருக்கு பிடிக்கல. முப்பது பிரான்ச் வச்சிருக்கேன், பத்து பேர் பாஸ் பண்ணாலும் முந்நூறு பேர் பாஸ் பண்ணிருப்போம். அப்படிதான் வந்தாங்களே தவிர ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார்னு சொல்லி அந்த வார்த்தையை நான் சொன்னேன். உலகமே அழிய நிலை வந்தாலும் நான் என் நிலையிலேருந்து மாற மாட்டேன் சார், நான் தப்பான ஆள் கிடையாது சார், இது நீங்க கோர்ட்டுக்கு அப்படியே கொடுங்க சார்னு சொல்லி நான் என்னோட எவிடன்ஸ் கொடுத்துட்டு வந்தேன். அடுத்து குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பாருங்க, சென்னை சில்க்ஸ் சென்னையில மட்டுமா இருக்கு, தென்காசியில் அகாடமியில் ரெண்டாயிரம் பேர் தேர்ச்சி. ஏங்க ரெண்டாயிரம் பேர் கவுன்சிலிங் போனாங்க, ரெண்டாயிரம் பேர் ரிசல்ட் வந்திருக்கு, கவுன்சிலிங் போனவன் ரெண்டாயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்கான். நான் கிட்டத்தட்ட நான் அந்த நேரத்தில் நாற்பது பிரான்ச் நாற்பது ஐம்பது பிரான்ச் வச்சிருந்தேன். அந்த ஐம்பது பிரான்ச்லையும் கொரோனாக்கு அப்புறம் படிக்கவே இல்லை. அவ்வளோ பேர் டெஸ்ட் பேட்ச் நடத்தினேன், அவ்வளோ பேர் வந்து படிச்சாங்க, அவ்வளோ பேர் படிச்சாங்க. நீங்க வர்றவங்கள்ட்டலாம் ஹால் டிக்கெட் வாங்கி வச்சுக்கிறீங்க, அதை வச்சு ரிசல்ட் போடுறீங்க. நான் அதனாலதான் இப்போ ஃப்ரீ எக்ஸாமே இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த குரூப் டூக்கெல்லாம் பாருங்க, ஃப்ரீ எக்ஸாமே இல்லைன்ட்டேன். லாஸ்ட் குரூப் ஃபோருக்கு பாருங்க, நான் அனௌன்ஸ் பண்ணும்போதே சொன்னேன். அப்போ நல்லது செய்யணையும் நல்லது செய்ய விட மாட்டாங்க. நான் எல்லாருக்குமே இன்ஸ்டிடியூஷனுக்கு என்ன தெரியுமா இன்ஸ்டியூட் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு யார்கிட்டையும் ஹால் டிக்கெட் கேட்க, தயவு செஞ்சு யாருடைய ரிசல்ட்ஸையும் போடாதீங்க. நீங்க ஏதாவது தப்பு பண்ணாலும் என்னை தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இனிமே ஒரு இனிமே டாஃப்ல ஒரு டெஸ்ட் கூட ஃப்ரீ டெஸ்ட் இருக்காது. அதுல எந்த, ஏன்னா அவங்க நோக்கம் அதுதானே, அதை கொடுக்க விடாம பண்ணணுங்கிறது தான் அவங்க நோக்கம். நானும் அதை முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா முன்னாடி எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஃப்ரீயா கொடுத்தோம்னா அவன் கடவுள் மாதிரி பார்ப்பான். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் மானகமும் ஆற்றல் அரிதுன்னு பார்ப்பான். நம்ம ஒண்ணும் செய்யாம இவருக்கு நம்ம ஒரு கொஸ்டினை நமக்கு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்தாருன்னு அவன் மனசுல இருந்து சந்தோஷப்படுவான். ஆனா இன்னைக்கு உள்ள பசங்க அப்படி கிடையாது. ஒரு ஜெராக்ஸ் நம்ம ஒரு டெஸ்ட் ஃப்ரீயா கொடுத்தோம்னா விளம்பரத்துக்கு கொடுக்குறாங்க, ஹால் டிக்கெட் வாங்க கொடுக்குறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒண்ணு சொல்லுவான் பாருங்க, அவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, அதை திருப்பதி கோயில்ல உண்டியல்ல போடுற மாதிரி நமக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அதெல்லாம் டூ நைன்டி கிட்ஸோட போயிடுச்சுங்க, டூ கே கிட்ஸ்ல இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி இருந்த பசங்க படிப்பாங்க பாருங்க, அவனுக்காண்டி ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணாலும் அப்படி உயிரா நினைப்போம். ஒரு டீச்சர் ஒரு மாணவரன் உறவுன்னா அப்படி இருக்கும். இப்போ உள்ளவங்களை பொறுத்தவரை நான் காசு கொடுக்குறேன், நீ எனக்கு பொருளை கொடு, அந்த பொருள்ல ஏதாவது டேமேஜ் இருந்தால் நான் சண்டைக்கு வருவேன். அந்த மைண்ட் செட்ல தான் இன்னைக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் இருக்கு. என்கிட்டயே தவறுகள் இருக்கு, நிர்வாக ரீதியிலான தவறுகள் இருக்கலாம், அரசாங்கத்தோட திட்டம் நல்லா இருக்கும், ஆனா மக்கள்கிட்ட போய் சேர்றதுல சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அது போல நான் மனசுல நினைக்கிற மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃப்ஸும் கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கு நான் தான் பொறுப்பெடுத்துக்கணும். ஆனா என் மனசார எனக்கு தெரிஞ்ச ஒரு தப்புன்னா அடுத்த செகண்ட் அதை சரி பண்ணணும்னு தான் நினைச்சிருக்கேன். இல்லைன்னா நம்மளால ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது, நாம வந்து எந்த ஒரு இந்த இன்ஸ்டியூட்டே வேணாம்னு நினைப்பனே தவிர அது அந்த தப்போட எடுத்துட்டு போகணும்னு நான் ஒருபோதும் நான் நினைக்கிறேன்.
அதனால இந்த ஒரு விஷயம்தான். இல்லை, இந்த போட்டித் தேர்வு அமைப்புகள்கிட்ட நான் சொல்றது, தயவு செஞ்சு நீங்க ஏதோ ஒரு வகையில ஒருத்தரை பிடிக்காததால நம்ம அவங்களை வெறுத்துக்கிட்டே இருப்போம். வெறுத்துக்கிட்டு இருக்கிறதாலேயே கடைசி வரைக்கும் பிடிக்காது. மற்றபடி நீங்க எதிர்க்கிற அளவுக்கு நான் வந்து தவறான ஆள் கிடையாது. ஒண்ணுக்கு நூறு தடவை விசாரிங்க. திருக்குறள் சொல்லி மோட்டிவேஷன் பண்றாரு, எனக்கு அது ரொம்ப வருத்தம். ஏங்க, ஒரு விஷயத்தை நான் நம்பணுங்க, அதை நான் உள்வாங்கணுங்க, அதை தாங்க இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போ நான் நேர்மையா இருக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்றேன்னா, நான் நேர்மையை நம்பணும், நான் நேர்மையா இருக்கணும், நான் நேர்மையா நடந்துக்கணும். அதை நடந்துக்கிட்டதால எனக்கு என்ன நன்மை கிடைச்சதுன்னு நான் ஃபீல் பண்ணணுங்க. அது இல்லாம நான் இன்னொருத்தருக்கு டீச் பண்ண முடியுமா? முடியாது, சத்தியமா முடியாது இல்ல. அதே போலதாங்க திருக்குறளை இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, இந்த ரெண்டு அடி திருக்குறளை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா யூடியூப்ல திருக்குறள் போட்டேன், என்னை நிறைய பேர் பாராட்டுனாங்க. என்னை பாராட்டின உடனே என்னையே உலகறிய செய்த இந்த திருவள்ளுவரை நாம உலகறிய செய்யணும். தமிழால நம்ம உயர்ந்தோம், நம்மால அந்த தமிழ் உயரணும். இந்த இந்த ஒரு அடிப்படையான நன்றி கடன், அவ்வளவுதான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அறுநூறு குழந்தைகளுக்கு நான் திருக்குறள் புக் கொடுக்குறேன், கொடுத்துட்டு தான் வந்தேன். ரெண்டு லட்சம் பேருக்கு இந்த வருஷம் திருக்குறள் புக் கொடுக்கணும்னு எண்ணம். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், அவ்வளவுதான். தாழாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்த பொருட்டு, அவ்வளவுதான். டாஃப்ன்றது not only competitive exam, அதை தாண்டி மாணவர்களை பக்குவப்படுத்தணும். கடந்த லாஸ்டா அஞ்சு வருஷத்துல இல்லையா, லாஸ்ட் அஞ்சு வருஷத்துல நான் திருக்குறள் மட்டும் தான் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஏன்? ஏன்னா எல்லாருக்கும் அரசு வேலை இல்லை. ஒரு அறம் சார்ந்த சமூகமாக தான் அமையட்டும், ஒரு அறிவு சார்ந்த சமூகமாக தான் அமையட்டும். நல்லதை கத்துக் கொடுப்போம், நேர்மையை கத்துக் கொடுப்போம். நம்ம இப்படிதான் பசங்களை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். ரொம்ப ஈஸியா திருக்குறளை சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க. ஏங்க சொல்லி பாருங்க, நீங்களும் அதே மாதிரி அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்க. சத்தியமா என்னை நீங்க குறை சொல்ல மாட்டீங்க, கட்டாயமா குறை சொல்ல மாட்டீங்க, வாய்ப்பே கிடையாது. நான் இவ்வளவு பேசி விளக்கம் கொடுக்கணுமான்னு இல்லை. சில நேரங்கள்ல நம்ம ஒரு பயணத்தை நோக்கி போயிட்டு இருப்போம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணும்போது நம்ம அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுனால நம்ம நம்முடைய நேரம் வீணாகும். அதை அப்படியே இப்படி பேசி பேசி புலம்பி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த புலம்பு பார்த்து போகலாம். இந்த பாருங்க, தமிழ்நாடு போட்டித் தேர்வு மாணவர்களின் கூட்டமைப்பு, அனைத்து நிலை போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்றது, இந்த மாதிரி எவ்வளோ நல்ல விஷயங்களை எடுத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு நான் திருப்பியும் சொல்றேன், டாஃப்ன்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் உடுத்துற வேஷ்டி மாதிரி அப்படியே ஈஸியாக உடுத்தி மாத்திட்டு போயிடுவேன், எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். எண்பது பிரான்ச் ஒரு ஒரு பூரா எண்பது முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் உருவாக்கவும் முடியும், வேண்டான்னு ஒரு செகண்ட்ல முடிவெடுக்கவும் முடியும், அவ்வளவுதான். எனக்கு தேவை என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், அவ்வளவுதான். அதுக்கு அது not government exams மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் ஸ்கூல் காலேஜ். அப்துல் கலாமையே ரிட்டையர்ட் ஆகிட்டு ஸ்கூலுக்கு தான் போனாரு, காலேஜுக்கு தான் போனாரு. பள்ளி கல்லூரிகள்ல இருந்து மாணவர்களுக்கு ஏதாவது நல்லது கெட்டது சொல்லணும். அதுக்கு நான் ஒரு அமைப்பு வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து ப்ரொஃபஷனலாக பேசக்கூடியவங்களாம் பேசக்கூட்டா ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் செலவாகி தான் இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல பேச கூப்பிடுறாங்க. நான் இது வரைக்கும் எந்த ஸ்கூல் காலேஜுக்கு பேச போனாலும் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் பத்து பைசா காசு வாங்க மாட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பேச மாட்டேன். இப்போ நீ ஒரு லட்ச ரூபா தா நான் தாரேன் சார் ஸ்கூல்ல பேசுறதுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நீங்க ஒரு ரூபா தர வேண்டாங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்க, நான் பேச வரேங்க, அவ்வளவுதான். ப்ரொஃபஷனலா பேச்சு ஒரு பேச்சு பேச முடியாத ஆளெல்லாம் கிடையாது. நம்ம என்னைக்கும் கைட் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன், யாரையும் மோட்டிவேட் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். ஒரு காலேஜுக்கு போனா கூட விளைவுகளை எப்படி தான் பேசிட்டு வரக்கூடாது. நான் ஆறு மாசம் கழிச்சு திருப்பி வருவேன், நீங்க எல்லாம் என்ன இலக்க முடிவு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தான் இன்னைக்கு இன்னைக்கு சொல்லிட்டு வந்தேன். கல்லூரியில அதிகமா இப்ப கல்லூரிகளுக்கு போக தான் பாக்குறேன். அடுத்ததாக ஸோ நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நானும் என் மனசுல இருக்கிறத அப்படியே பேசிட்டே இருக்கேன். பட் மனசுல இருக்கிறத பேசிடுவோம். அது போட்டு அது உறுத்தினே இருக்கும்போது நம்ம அடுத்த வேலையை பார்க்க முடியாது. அடுத்தது ஏன்னா தெரியணும்ல, நம்ம கூட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்மளை பற்றி தெரியணும்ல. தெரிஞ்சாதானே அவங்களுமே வந்து என்னன்னு பார்ப்பாங்க. நிச்சயமா நீங்க மாணவர்கள் உங்க எல்லார்ட்டையும் நான் சொல்லிக்கிறது, நீங்களும் ஏதாவது டிஎன்பிஎஸ்சிட்ட டிஎன்யூஎஸ்ஆர்பிட்ட கோரிக்கைகள் சொல்லணும்னா சேர்த்து கொடுங்க, அதையும் சேர்த்து கொடுப்போம், கட்டாயமா கொடுப்போம், கொடுக்க மாட்டோம்னு இல்லை. சும்மா சொல்றாங்க கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. மொத்தமே பத்து பிரான்ச் தான் ஓரளவுக்கு பிரேக் ஈவன் பாயிண்ட்ல ரன் ஆகுது. மிச்சம் எல்லா பிரான்ச்சும் நான் கஷ்டப்பட்டு தான் நடத்திட்டு இருக்கேன். உண்மையிலேயே யாராவது ஒருத்தர் வந்து விசாரிச்சு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா எப்படியா எப்படி நடத்துறேன்னு தான் கேட்பாங்க. ஏன் கோச்சிங் சென்டர் வச்சிருக்கவங்களுக்கே தெரியும் எப்படி இவ்வளவு கம்மியான ஃபீஸ்ல டெஸ்ட் பேஜ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை இப்போ அந்த கம்மியான ஃபீஸ்ல டெஸ்ட் பேஜ் கொடுக்குறது தான். அதுவே யாருக்கும் தெரியல இல்லையா? அவங்க அது அந்த ஒரு ரீசனால தான் அந்த ப்ராப்ளமே. வந்து எப்படிப்பா இப்படி ரன் பண்றாரு இவர், எங்க யாருக்கும் பிரான்ச்சைஸ் கொடுக்கல, எப்படி எடுத்து இப்படி பண்றாரு, இவரால் எப்படி முடியுது, இதுதான் அவங்க பிரச்சனையே. நான் வேணா க்ளோஸ் பண்ணிக்கிறேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு தேவை பிள்ளைங்க நல்லா இருக்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நான் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பிளான் பண்ணேன். தென்காசியில் ஒரு வள்ளலார் கோயில் கட்டணும், எல்லா நேரமும் சாப்பாடு போட்டு சொல்லி கொடுக்கணும், அதுக்கு எனக்கு ஒரு இடம் வேணும். அதுக்காக நான் வந்து உண்மையிலேயே தென்காசியில் வந்து ஒரு அதுக்கான முயற்சிகளை நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஒரு வள்ளலார் கோயில் கட்டி மூணு வேளையும் சாப்பாடு. ஏன்னா நான் வடலூர்ல ஃபர்ஸ்ட் சப் இன்ஸ்பெக்டரா இருந்தேன். நான் கஷ்டத்துல இருக்கும்போது மூணு வேளை சாப்பாடு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழுல உருவாக்கின ஒரு அடுப்பு இன்னைய வரைக்கும் மக்களுடைய பசியை போக்கிக்கிட்டு இருக்குன்னா அவருக்கு உயர்ந்த மனிதர். அவருடைய பேர்ல தென்காசியில ஒரு வள்ளலார் கோயில் கட்டி, ஏன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு சவுத்துல தெரியாது வள்ளலாரை பத்தி, ஒரு கோயில் கட்டி சாப்பாடு போட்டு போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்கள் எல்லாரும் ஒரு புகலிடம் மாதிரி வந்தாங்க படிக்கணும். அதே போல வடலூர்ல எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ஃப்ரீயா சொல்லித்தரணும். அதிகபட்சம் இந்த ரெண்டு விஷயத்தை நோக்கி தான் இந்த இன்ஸ்டியூஷனே ஆரம்பிச்சேன். மற்ற இன்ஸ்டியூஷன்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னைக்கு உண்மையிலேயே டிஎன்பிஎஸ்சிக்கு போலீஸ் எஸ்ஐக்கு சொல்லித்தர ஆள் இல்லாமலாம் இல்லை. இனிமே நம்ம ஒரு பாதையில போகணும், அந்த பாதை யாரும் போகாத பாதையா இருக்கணும். நம்ம போற பாதை சீர்திருத்தப்பட வேண்டியதா இருக்கணும், கரடு முரடா இருக்கணும், எல்லாருக்கும் அவசியமானதா இருக்கணும். அந்த பாதையில போவோம். எல்லாரும் போற பாதையில போய் நம்ம என்ன பண்ண போறோம்? எல்லாரும் போற பாதை, இப்ப ஒருத்தனுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்குதுன்னா அதே கைடன்ஸ் நம்ம கொடுத்து என்ன பண்ண போறோம்? அதை நான் இல்லைன்னா வேற யாராவது கொடுத்துட்டு போக போறாங்க. இல்லாத கொடுப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து you IAS result வரவே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இருந்து யூபிஎஸ்சி ரிசல்ட்டே இல்லை. யூபிஎஸ்சி ரிசல்ட் கொடுப்போம். ஒரு நகரத்துக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை உருவாக்குறதுக்கு தேவையா நம்மளும் கவர்மெண்ட் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம். இன்னைக்கு அவங்க நான் முதல்வன் நிறைய ஸ்கீம்ஸ் வச்சு ஒரு மாணவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. நம்மளும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிறைய பேரை உருவாக்கி கொண்டு வருவோம், தாராளமாக கொண்டு வருவோம். அந்த ஒரு முயற்சியை நம்ம எடுப்போம். நம்மளும் மத்திய அரசு பணிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினா கூட ஒரு ஐயாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். நம்ம போய் எல்லா பக்கமும் இதே மாதிரி போய் செய்வோம் செய்வோம். எல்லாருக்கும் என்ன தேவை? சட்டம் சாமானியனும் கிடைக்கிறதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவோம். நம்மளாலான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். இன்னைக்கு போதைப் பொருட்கள் இளைஞர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, அதுல இருந்து மீட்டெடுக்க ஏதாவது சப்போர்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி எந்த எந்த துறையில நம்மளுடைய தேவை இருக்கோ அந்த துறையை நோக்கி போவோம். ஆனா கட்டாயமா அது எதிர்கால சமூகத்துக்கான பள்ளி கல்லூரி மாணவர்களா இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ டிசிஷன் மேக்கிங்க்கு ஒரு திருக்குறள் சொல்லுங்கன்றாங்க.
முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். ஸோ அதுக்கான எல்லாத்துக்கும் விட இந்த லைவ்ல சொல்லியிருக்கேன். ஏன் சார் சென்னை ப்ரொட்டஸ்ட்டுக்கு போகலன்னு கேட்டீங்க, அதுக்கான விட நான் அந்த லைவ் ஃபுல்லாக பாருங்க. மூணு மூணு காரணங்களால. அடுத்தது நெக்ஸ்ட்டு. ஸோ இது நீங்கள் வே நீங்கள் பாருங்க, இந்த மாணவர்கள்லாம் அந்த பரபரப்பா இதில் சேரவா அதில் சேரவா, நீங்கள் கூப்பிடுங்க அங்கே வரேன் இங்கே வரேன். நீ படிக்கிற வேலையை பாரு, உனக்கு ஏற்கனவே ஆயிரம் பிரச்சனை, நீ படிக்கிற வேலையை பாரு. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, பிளான் ஏபிசிடின்னு வச்சுக்கோ. வாழ்க்கையில் ஒரு பிளான்ல இருக்காது, புரியுதா? ஒரு பிளான்ல இருக்காது, பிளான் ஏபிசிடின்னு வச்சுக்கோ தொடங்கும் போதே. இனிமேல் வரக்கூடிய இளைஞர்கள்லாம் நிறைய பல்காக வராங்கன்னா அதர் எக்ஸாம்ஸ்க்கும் படிக்கிறதுக்கு என்னன்னு பார்க்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல படித்த படிப்புக்கு வேலைக்கு போகிறதுக்கான வழிகளையும் சொல்லுங்க. என்றைக்குமே இன்னைக்கு வந்து நம்ம இப்படி பேசுறதெல்லாம் கஷ்டமா தெரியலாம், ஆனால் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொல்லுவாங்க. பட் ஆனால் இனிமே வரக்கூடிய யங்கர் ஜெனரேஷனை சரியான முறையில் வழி நடத்துகிற பொறுப்பு போட்டித் தேர்வு படிக்கிற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இருக்கு. ஏன்னா நாளைக்கு அவங்க தான் நம்ம பிள்ளைங்க இல்லையா? அந்த சப்போர்ட்டை எடுத்து பண்ணுங்க. அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்க சொல்லுங்க, வேற வேற ஆப்பர்ச்சுனிட்டிஸை கற்றுக் கொடுங்க. அவனுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமையில அவன் முன்னேறதுக்கான வழியை ஏற்படுத்தி இதை நம்ம எல்லாருமே நம்ம நிச்சயமா பண்ணணும். ஸோ இதை மறக்காம எடுத்து பண்ணுங்க. வேற என்னென்ன கொஸ்டின்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்ணுவோம். பிசி நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமே கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன்ல ஒரு தெளிவு இல்லை, எக்ஸாம் எப்படி நடத்தினா அவங்களால உறுதியாக சொல்ல முடியல. அதனால போலீஸுக்கு போட்டாவது பசங்க சாந்தியா சாந்தமாயிருவாங்க, படிச்சுட்டு இருப்பாங்களேன்னு போட்டிருக்காங்க. போலீஸ் படிக்கிறதுக்கு ஷெட்யூல் டெஸ்ட் பேட்ச் ஏதாவது போட சொல்லுவாங்க, படிங்க. இல்லைங்க, இந்த செய்யாத தப்புக்கு ஒருத்தன் கஷ்டப்படுவாங்க பாருங்க. நான் என் லைஃப்ல இதோட கிட்டத்தட்ட அது ஒரு ஏழாவது எட்டாவது தடவை அனுபவி அனுபவிக்கிறேன். வேலை பார்க்கும்போதும் சரி, இன்ஸ்டியூட் நடத்தும் போதும் சரி, ஒரு செய்யாத தப்புக்கு ஒருத்தனை எத்தனை தடவை தான் இப்போ ஒருத்தனை ஒரு தடவை குறை சொல்றோம், ரெண்டாவது தடவையும் குறை சொல்றோம், மூணாவது தடவையும் குறை சொல்லும் போது நல்லவன் என்ன நினைப்பான், உன்னை மூணு தடவை குறை சொல்றாங்கன்னா அப்போ உன்னை ஏதோ தப்பு தானே இருக்குன்னு நினைப்பான்.